2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்கள் எப்படி எழுதப்பட்டது? 2 தீமோத்தேயு 3:17 வேத வாக்கியங்கள் எதற்கு பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது? 2 பேதுரு 1:20 வேதத்தில் உள்ள தீர்க்கதரிசனங்களை குறித்து எதை நாம் முந்தி அறிய வேண்டும்? 2 பேதுரு 1:21 தீர்க்கதரிசனமானது யாருடைய சித்தத்தினால் உண்டாகவில்லை? 2 பேதுரு 1:21 தீர்க்கதரிசனத்தை பேசின மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? 2 பேதுரு 1:21 தீர்க்கதரிசனத்தை தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் எப்படி பேசினார்கள்? யோவான் 5:39 வேத வாக்கியங்கள் யாரை குறித்து சாட்சியிடுகின்றன? யோவான் 5:39 வேத வாக்கியங்களை என்ன செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர் 18:26 இயேசுவே கிறிஸ்து என்று எதை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினார்? அப்போஸ்தலர் 18:24 அப்பல்லோ எப்படிப்பட்டவர்? 2 தீமோத்தேயு 3:15 வேத எழுத்துக்களை சிறு வயது முதல் அறிந்தவர் யார்? 2 தீமோத்தேயு 3:15 சிறு வயது முதல் அவர் அறிந்த வேத எழுத்துக்கள் அவரை என்னவாக்கிற்று? யாக்கோபு 2:8 வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணம் என்ன? 1 பேதுரு 2:6 யார் வெட்கப்படுவதில்லை? 2 பேதுரு 3:16 யார் பேசினதை அறிகிறதற்கு அரிதாயிருக்கிறதென்று வாசிக்கிறோம்? 2 பேதுரு 3:16 எதை குறித்து யார் எதில் பேசியிருக்கிறார்? ரோமர் 15:4 முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு எதற்காக எழுதியிருக்கிறது? அப்போஸ்தலர் 17:11 நற்குணசாலிகளாக என்ன செய்ய வேண்டும்? அப்போஸ்தலர் 17:11 மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யார்?